இசைத்துறையில் ஐம்பது ஆண்டுகளை கடந்ததற்காகவும் லண்டனில் சிம்பொனி இசைத்ததற்காகவும் இளையராஜாவிற்கு தமிழக அரசு சார்பில் சென்னை நேரு விளையாட்டரங்கில் பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மத்திய அரசு இளையராஜாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
நம்முடைய இசைஞானி அவர்கள் கலை தாய்க்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, தமிழ் தாய்க்கும் சொந்தமானவர். ஒரு கோரிக்கையும் முன்வைக்கிறேன். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்ற ஆவலை இந்த மேடையில் நின்று உங்கள் அனைவரின் சார்பில், தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல உலகெங்கும் இருக்கக்கூடிய ராஜாவுடைய ரசிகர்கள் சார்பில் இந்த விழாவிலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
மக்கள் மனதில் பதியும் வகையில் நற்றிணை, குறுந்தொகை, பதிற்றுப்பத்து உள்ளிட்ட சங்க இலக்கியங்களுக்கும் இளையராஜா இசையமைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் வலியுறுத்தினார்.
இளையராஜா மட்டும் இசையமைத்திருந்தால் திருக்குறளும் நற்றிணையும் புறநானூறும் குறுந்தொகையும் ஐங்குறுநூறும் பதிற்று பத்தும் பரிபாடலும் சிலப்பதிகாரமும் எங்களுக்கு மனப்பாடம் ஆகியிருக்கும் என்று எழுதியிருந்தார். இசைஞானி அவர்களே, நானும் இதையே தான் தமிழ் ஆர்வலரா உங்களிடம் கோரிக்கை வைக்கிறேன். சங்க தமிழுக்கு, தமிழ் இலக்கிய இலக்கியங்களுக்கு நீங்கள் இசையமைச்சு சில ஆல்பங்கள் வெளியிடணும். எப்போதும் முதலமைச்சர் கோரிக்கை வைப்பாங்க. ஆனா முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டு மக்களின் சார்பில், தமிழர்களின் சார்பில் நான் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன்.
முன்னதாக பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ஆட்டோ, பேருந்து, திருமணம் என அனைத்திலும் நிறைந்திருக்கும் இளையராஜா மன அழுத்தத்தை போக்கும் இசை மருத்துவர் என தெரிவித்தார்.
வயல்வெளி, டீக்கடை, திருவிழா, திருமணம், ஆட்டோ, பஸ், இப்படி எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரே இசைஞானி நம்முடைய இளையராஜா அவர்கள். இசையமைப்பாளர் என்பதை தாண்டியும் இசை மருத்துவர்னு சொல்ற அளவுக்கு அத்தனை பேருக்கும் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் best stress reliever and companion.
நிகழ்ச்சியில் பேசிய ரஜினிகாந்த், நாடி நரம்புகள் இரத்தத்தில் இசை ஊறியவர் இளையராஜா, அவரின் ஐம்பது ஆண்டுகால திரைப்பயணம் சாதாரணமானது அல்ல என தெரிவித்தார். தனது மனைவி, மகள் இழப்புக்காக சிந்தாத கண்ணீரை நண்பர் எஸ்பிபிக்காக சிந்தினார் என நெகிழ்ச்சியோடு கூறினார்.
அந்த கோவிட்ல வந்து எஸ்பிபி இறந்த உடனே பிரதருக்கு சிந்தாத கண்ணீர், பொண்டாட்டுக்கு சிந்தாத கண்ணீர், டாக்டருக்கு சிந்தாத கண்ணீர், நண்பனுக்காக கண்ணீர் சிந்தாங்க. இந்த இளையராஜாக்கு இல்லாத திமிரு வேற யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வேற யாரும் சொல்லியிருந்தா ஒத்துட்டுப்பீங்களா? கேட்குறோம், because அதுக்கு தகுதியான மனுஷர்.
இளையராஜாவுக்கு பாராட்டு விழா எடுத்தமைக்கு ஒரு ரசிகனாக நன்றி தெரிவிப்பதாக கூறிய கமல் பாடல் மூலமாக நன்றி தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ஜனனி ஜனனி என தாய் மூகாம்பிகை பாடலை இளையராஜா பாடிய போது ரசிகர்கள் கரவொலி எழுப்பி ஆரவாரம் செய்தனர்.
அரசு சார்பில் எந்த இசைக்கலைஞருக்கும் பாராட்டு விழா நடந்ததில்லை என்று இளையராஜா தமது ஏற்புரையில் குறிப்பிட்டார்.
கலைஞருடைய தவ புதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்துகிறார்கள், எனக்கு நடத்துகிறார்கள். அது அரசு சார்பில். அரசு சார்பில் எந்த இசைக்கலைஞனுக்கும் பாராட்டு விழா நடந்ததில்லை, நடந்ததில்லை. இது ஒரு சரித்திரத்தில், இசை உலக சரித்திரத்தில் இது ஒரு பெரிய விஷயமாக நான் கருதுகிறேன். என்னால் இன்னும் நம்ப முடியவில்லை.
முன்னதாக இளையராஜா மற்றும் சிம்பொனி இசைத்த கலைஞர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி முதலமைச்சர் பாராட்டினார். விழாவில் திரைத்துறையைச் சேர்ந்தவர்கள் திரளாக பங்கேற்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.